கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்து அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்திரிப்போம். ஹல்லேலூயா. Thank you Jesus, we praise you Father. உங்கள் ரத்தத்தால் கழுவி இயேசுவே எங்களை அப்பா பரிசுத்தப்படுத்தும் அப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். காலையும் மாலை எவ்வேளையும் கர்த்தரை கருத்துடன் பாடிடுவே. பரிசுத்தர் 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 என தூதர் பாடிடும் தொனி கேட்குதே. கர்த்தரின் வெளிச்சம் ஜீவனின் பெலனும் கிருபையாய் ரட்சிப்புமானார். கர்த்தரின் வெளிச்சம் ஜீவனின் பெலனும் கிருபையாய் ரட்சிப்புமானார். அஞ்சிடாமல் கலங்காமல் பயமின்றி திகிலின்றி அனுதினம் வாழ்ந்திடுவேன். அஞ்சிடாமல் கலங்காமல் பயமின்றி திகிலின்றி அனுதினம் வாழ்ந்திடுவேன். எனக்கெதிராய் ஓர் பாளையம் இறங்கி என் மேல் ஒரு யுத்தம் வந்தாலும் பயப்படேன் எதிராளி நிமித்தமாய் செவ்வையான பாதையில் நடத்திடுவார். காலையும் மாலை எவ்வேளையும் கர்த்தரை கருத்துடன் பாடிடுவேன். Let's turn our Bibles to 2 Chronicles chapter 7 and verse 14. 2 நாளாகமம் 7வது அதிகாரம் 14வது வசனம். என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால், அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசத்துக்கு ஷேமத்தை கொடுப்பேன். If my people who are called by my name, says the Lord. அதாவது கர்த்தருடைய நாமம் நமக்கு தரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நாட்களிலே அநேக கடைசி காலத்தின் அடையாளங்களையெல்லாம் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் சொல்லுகிறார், என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள், He claims us as his own people, தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால். Sometimes our prayers are not heard because we don't turn from our wicked ways. நமக்கு நன்றாக தெரியும் இந்த காரியம் தேவனுக்கு பிரியமானது அல்ல.
என்பதை நாம் அறிந்தும் நம்ம அந்த தீமையான காரியங்களை விட்டு விலகாமல் இருப்போமானால், இன்றைக்கு நாம் தீர்மானம் செய்வோம். Let us turn from our wicked ways. நம்ம அநேகர் ஆண்டவரை தேடுகிறோம், நம்மை தாழ்த்துகிறோம், ஜெபம் பண்ணுகிறோம், ஆண்டவருடைய முகத்தையும் தேடுகிறோம். ஆனால் there are certain things which God doesn't like in our life. தேவனுக்கு பிடித்தமில்லாத சில காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும். அது மேலோட்டமாக நாம் ஜெபம் பண்ணும்போது நம்மால் புரிந்து கொள்ள முடியாது. We have to sit in the presence of the Lord for some time and we have to search our heart. நம்முடைய இருதயத்தை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது, அதனால்தான் சங்கீதக்காரன் சொல்கிறார், வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியிலே என்னை நடத்தும். அப்படியாக நம்முடைய பொல்லாத வழிகளை விட்டு நாம் திரும்ப வேண்டும். பொல்லாத வழி என்று சொல்லும் பொழுது இப்பொழுது கேட்டது போல வேதனை உண்டாக்கும் வழி. நம்முடைய செயல்கள், சிந்தைகள்னால, சொற்களினாலே மற்றவர்களை வேதனைப்படுத்துகிற காரியங்கள் இருக்குமானால் அதை விட்டு நாம் திரும்ப வேண்டும். அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசத்துக்கு ஷேமத்தை கொடுப்பேன். If we humble ourselves, God says, I will forgive you and I will heal the land. நம்ம ஆண்டவருக்கு முன்பாக தாழ்த்தும் பொழுது நம்முடைய தேசத்திற்கு ஆண்டவர் ஷேமத்தை கொடுப்பேன்னு சொல்கிறார். 15வது வசனம், 16வது வசனம் வாசிக்கிறேன். இந்த ஸ்தலத்திலே செய்யப்படும் ஜெபத்திற்கு என் கண்கள் திறந்தவைகளும் என் செவிகள் கவனிக்கிறவைகளுமாயிருக்கும். என் நாமம் இந்த ஆலயத்தில் என்றென்றைக்கும் இருக்கும்படி நான் இதை தெரிந்து கொண்டு பரிசுத்தப்படுத்தினேன். என் கண்களும் என் இருதயமும் எந்நாளும் இங்கே இருக்கும். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவே, இந்த வேளையில் கூட ஆண்டவரே எங்களுடைய இருதயத்தை நாங்கள் ஆராய்ந்து பார்த்து ஆண்டவரே பொல்லாத வழிகளை விட்டு திரும்ப ஆண்டவரே கிருபை செய்யும். வேதனை உண்டாக்கும் வழி எங்களிடத்திலே உண்டோ என்று ஆண்டவரே நீர் எங்களுக்கு காண்பிப்பீராக. ஆண்டவரே, நாங்கள் எங்களை சீர்படுத்தி கொண்டு உம்முடைய முகத்தை தேடி ஆண்டவரே ஜெபித்து ஆண்டவரே எங்களுடைய தேசத்திற்கு க்ஷேமத்தை கொண்டு வர நீர் எங்களுக்கு கிருபை செய்யும்படி ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day, God bless you.